உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நேற்றைய தினம் மனதிற்கு மிகவும் வலியை தரக்கூடிய, கவலை தரக்கூடிய செய்தி நிகழ்ந்துவிட்டது. ஹமாஸுடைய மூத்த தலைவர், அரசியல் பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியாவை இந்த இஸ்ரேலுடைய இராணுவ தீவிரவாதிகள் ஈரானுடைய தெஹ்ரானில் வச்சு கொலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் நேற்றுலேருந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த செய்தியை குறித்து ஆழமாகவும் விரிவாகவும் இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, இஸ்மாயில் ஹனியா ஹமாஸுடைய ஒரு மூத்த அரசியல் பிரி பிரிவு தலைவர். கிட்டத்தட்ட அவருடைய வயதில் இந்த காலங்கள் முழுக்க முழுக்கவே ஹமாஸுடைய இந்த நிலைப்பாட்டிலிருந்து பலஸ்தீன் விடுதலைக்காக செயல்பட்டிருக்கிறார். இஸ்மாயில் ஹனியா இன்னைக்கு இஸ்ரேலால் மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்க ஆளானார். தொடர்ந்து அவர் கிட்டத்தட்ட நாலைந்து முறை கொலை செய்வதற்கான பல முயற்சிகளை இஸ்ரேல் பலகட்ட அடிப்படையில் ஏற்படுத்துச்சு. குறிப்பாக இஸ்மாயில் ஹனியாவுக்கும் காலிது மிஷலுக்கும் பல முறை ஸ்கெட்ச் போட்டுச்சு. ஆனால் எந்த இடத்துலையும் இவர்கள் சிக்காம பல்வேறு இடங்களுக்கு மாறி அந்த நிலைப்பாட்டிலிருந்து இறைவன் அவர்களை பாதுகாத்தான் தான் சொல்ல முடியும். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் நேற்றைய தினம் ஈரானுக்கு விசிட் பண்ணார். ஆல்ரெடி ஈரானுக்கு இப்ராஹிம் ரைசி அவருடைய மரணத்தின் பொழுது விசிட் பண்ணார். இப்ராஹிம் ரைசி, அமீர் அப்துல்லா உட்பட பத்து நபர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த ஃப்ளைட் கிராஸ்ல இறந்தாங்கல்ல. ஸோ அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு இவர் போனார். பல்வேறு நாட்டுடைய தலைவர்கள் வந்தாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு போய் ஈரான்ல இதே தெஹ்ரான்ல அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு திரும்பி வந்த நபர் தான் இஸ்மாயில் ஹனியா. அதை தாண்டி அவர் வேறு எங்கேயுமே போகல. சொல்ல போனால் கடந்த பத்து இருபது ஆண்டுகள், பத்து பத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகள்ல காசாவில் இவர் கிடையாது, கத்தாரில் தான் இருக்கார். அவருடைய வீடும் கத்தாரில் தான் இருக்கு. ஸோ கத்தாரில் இருந்து கொண்டு கத்தாரில் தான் ஹமாஸுடைய தலைமையகமும் அங்கே தான் இருக்கு. ஸோ வீடும் அங்கே தான் இருக்குது, தலைமையகமும் அங்கே தான் இருக்குது. ஸோ காசா போன்ற இடங்களுக்கு இடையில சில சில நேரங்களில் விசிட் பண்ணுவார். ஆலோசனைகள் மற்றும் அரசு அரசியல் சார்ந்த முடிவுகளை வந்து காசாவுக்கு வந்து எடுப்பார். அல்லது லெபனான் அல்லது ஈரானுடைய பகுதிகளில் இருந்து அந்த கூட்டங்கள் என்பது நடைபெறும். இப்படிதான் அந்த நிலைப்பாடுகள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ என்னைக்குமே இஸ்மாயில் ஹனியாவுக்கு ஒரு ப்ராடக்ட் இருந்துகிட்டே இருக்கும், கூட ஆட்கள் இருந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா மூத்த தலைவர் ஒரு முன்னோடியாகவும் காணப்படுறாரு. ஸோ இந்த சூழல்ல தான் நேற்றைய தினம் ஈரான்ல எலெக்ஷன் முடிஞ்சு ஈரானுடைய புதிய அதிபராக, ஜனாதிபதியாக பெஜஸ்கியா என்று சொல்லக்கூடிய நபர் தேர்வு செய்யப்பட்டார்னு உங்களுக்கு தெரியும். உலகம் ஃபுல்லா எல்லா தலைவரும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவருடைய பதவியேற்பு விழாவுக்கு தான் நேற்று இது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து போயிருக்கிறாங்க. குறிப்பாக ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரானுக்கு இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஸோ நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்னாடி நேற்றைய இரவு அவர் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு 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 இடத்துல தங்க வச்சிருக்காங்க. ஐஆர்ஜிசி என்று சொல்லக்கூடிய சிறப்பு படை இராணுவத்துடைய ரொம்ப செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அறையில வந்து இவருக்கு வந்து ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவருடைய பெட்ரூம்ல இருந்திருக்கிறாரு. ஸோ இதை உளவிட்ட இஸ்ரேலுடைய மொசாது மற்றும் சின்பெட் போன்ற அமைப்புகள் கொடுத்த தகவலின் அடிப்படையில ஆளில்லா ட்ரோனை பயன்படுத்தி அதன் வழியாக ஏவுகணையை வந்து கரெக்டா அக்யூரேட்டா இவருடைய பெட்ரூம்லேயே வச்சு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதுல இவரும் இறந்துட்டார், இவர் கூட ஒரு பாடி கட்டு இருந்தார், அவரும் இறந்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். நிச்சயமாக இதை கேட்கும்போது உள்ளம் அப்படி பதபதச்சு போச்சு, அப்படி கலங்கி போச்சு. காரணம் என்ன, என் வயதுக்கு கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு அதிகமாக இஸ்மாயில் ஹனியாவை நான் படிச்சிருக்கேன். ஹமாசுடைய பயணங்கள் எப்படி போயிட்டு இருக்கு, குறிப்பாக பலஸ்தீன விடுதலை விஷயங்கள் எப்படி போகுதுன்னு நான் பார்க்கக்கூடிய சமயத்துல பலகட்ட அடிப்படையில இஸ்மாயில் ஹனியாவும் காலிது மிஷல்லையும் யஹியா சின்வரையும் படித்து வந்தவன் நான். அந்த அடிப்படையில சொல்றேன், இஸ்மாயில் ஹனியாவை இவர்கள் செய்தது மிகப்பெரிய கோழைத்தனம், கோழைத்தனத்தின் வெளிப்பாடு. இதை நான் சொல்லல, கூடுதலாக இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ பிரிவுடைய தலைவருடைய ஆலோசகர் அவர் ஒருத்தர் சொல்றாரு, அவருடைய பேர் பாத்தீங்கன்னா ஈலண்ட். இவர் சொல்றாரு, இஸ்மாயில் ஹனியாவை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை வீசிட்டு இருக்கிறாதீங்க. இஸ்மாயில் ஹனியாவை கொன்னது மூலம் நீங்க இந்த போரை நிறுத்த முடியாது, அல்லது இந்த போருடைய திசையை மாற்ற முடியாது. இந்த போர் எப்படி நடக்குமோ அதே போன்றுதான் நடக்கும். இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய அழி அழிவு அல்லது பாதகம் என்பது நிகழ்ந்துதான் தீரும் அப்படின்னு இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகரே சொல்றாருங்க. ஸோ அப்ப இந்த தேவையில்லாத ஒரு ஆணி தான் இவங்க தேவையில்லாத ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சிட்டாங்க முக்கியமான தலைவரை கொண்டுட்டோம்னா அப்படியே ஹமாஸ் பின்னடைஞ்சிரும்னு நினைச்சிட்டாங்க. நல்லா வந்து இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தலைவருடைய இறப்புல இந்த அமைப்பு ஹமாஸோ அல்லது பலஸ்தீன விடுதலை விஷயமோ முடங்கும் இருந்தா, குறிப்பாக ஷேக் அகமது யாசினுடைய மரணத்திலே அது நிகழ்ந்திருக்கும். ஷேக் அகமது யாசின் ரெண்டாயிரத்தி மூணுல கொலை செய்யப்படுகிறார். ஃபஜ்ரு தொழுதுட்டு போறாரு, போகக்கூடிய சமயத்துல கொலை செய்யப்படுகிறார். அவரு கூட அப்ப கூட இஸ்மாயில் ஹனியா இருந்தார். அந்த சமயத்துல இஸ்மாயில் ஹனியாவுக்கு சிறு காயம் ஏற்பட்டுச்சு, அல்லாஹ் பாதுகாத்தான். ஷேக் அகமது யாசின் மிகப்பெரிய தியாகியானார். அவர் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கிறோம், யாரும் மறக்கல. ஆனால் அவரோடு முடிஞ்சிருச்சு அந்த விடுதலைக்கான போராட்டம்னு கேட்டா, அதை தொடர்ந்து பல நபர்கள் வந்துட்டு இருக்காங்க. ஷேக் அகமது யாசின், அது மாதிரி யஹியா ஐயாஸ், இன்ஜினியர் யஹியா ஐயாஸ், இன்னும் பல நபர்கள் அடுத்தடுத்த தலைவர்கள் உருவாகி கொண்டே செல்கிறார்கள். காரணம், லட்சக்கணக்கான மக்கள் இறந்திருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே போராடி இறந்த தியாகிகள். இவர்களும் முக்கியமான ஒரு ஐக்கான் தலைவர்கள் தான். அங்க யாரும் தலைவன் தொண்டன் பிரிச்சு பார்க்கறது இல்ல. இந்த இன்னைக்கு நாற்பதாயிரம் பேர் காசால இறந்திருக்காங்க. நாற்பதாயிரம் உயிர்களும் இஸ்மாயில் ஹனியாவுடைய உயிரும் சமம்தான். இஸ்மாயில் ஹனியாவுக்கு என்ன தியாகத்தின் வெளிப்பாடுல அவருக்கு சோனம் கிடைக்கும் நம்புறாரோ அதே நம்பிக்கையில தான் நாற்பதாயிரம் நபர்களும் அந்த மண்ணுடைய விடுதலைக்காக இன்னைக்கு இறந்திருக்கிறாங்க. அப்ப இந்த உயிருடைய மதிப்பு இறைவன் புறத்துல பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் காணப்படுது. சோ அந்த அடிப்படையில இங்க தலைவர் வேற தொண்டை வேற, தலைவர் இறந்துட்டா முடிஞ்சிருச்சுன்னா இல்ல, தொண்டன் தான் தலைவன், தலைவன் தான் தொண்டன்.
இரண்டு பேரும் இணைந்து செயல்படக்கூடிய விடுதலை தான் காசாவுடைய இந்த பலஸ்தீனுடைய விடுதலையாக காணப்படுது. ஸோ இந்த சமயத்துல வெஸ்ட் பேங்க் ஆட்சி செய்யக்கூடிய மஹமூத் அப்பாஸ் ஒரு இரங்கலை தெரிவிச்சிருக்கிறார். இது வந்து கோழைத்தனம், கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற மாதிரி. யோசிச்சு பாருங்களேன், இவ்வளவு நாட்கள் மஹமூத் அப்பாஸ் பல நாடுகளுக்கு போனார், குறிப்பாக மேற்குலக நாடுகளுக்கு கூடி போனார், அமெரிக்காவுக்கு போனாரு. இவ்வளவு நாட்களாக மஹமூத் அப்பாஸ் ஏன் கொலை செய்யப்படல? கொலை செய்யப்படணும்னு நம்ம சொல்லல, அவரு ஏன் தாக்கப்படல? காரணம், அவரு ஹமாஸ் அளவுக்கு போராடல. ஃபத்தஹோ அல்லது பிஎல்ஓவோ பலஸ்தீன அத்தாரிட்டியோ ஹமாஸ் அளவு ஒரு வீரியத்தோடு விடுதலை பலஸ்தீனுக்காக போராடல. அவர்கள் பெயரளவுல ஒரு சமாதானம் சமாதானம் என்று பிஎல்ஓவுடைய ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த யாசர் அராஃபத் முதல் கொண்டு, யாசர் அராஃபத்தை குறை சொல்லல, அவர் போல சிறந்த மனிதர் உலகத்துல கிடையாது. ஏன்னா அந்த அளவு அவர் வந்து அமைதியின் மூலம் ஏதாவது சாதிக்கலாம், வெட்டுக்குத்து வேணாம், பஞ்சாயத்து வேணாம், ரத்த களரிகள் வேணாம் அப்படின்னு அவர் நினைச்சார். ஆனா நினைத்ததன் விளைவு என்ன தெரியுமா? அங்கிட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கோழைகள், துரோகிகள் அதை அவங்க விரும்பல. அவர்கள் போரை மட்டும்தான் விரும்பினாங்க. ஏதாவது வகையில இந்த நிலத்தை மீண்டும் சேர்த்து விட மாட்டோமா, வெஸ்ட் பேங்கை ஆக்கியபைடு பண்ண மாதிரி காசாவையும் சேர்த்து விட மாட்டோமா அப்படிங்கிற ஆசையில தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. சோ அன்னைக்கு யாசர் அராஃபத்துடைய முன்னெடுப்பு என்பது வெற்றி பெறலை, தோல்விதான் அடைஞ்சிச்சு. அதற்கு அவருக்கு கிடைத்த பரிசு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிச்சு, உலகம் முழுக்க கொண்டாடினாங்க. இன்னைக்கு அதோடைய நீட்சி முகமது அப்பாஸ் எங்க வந்து நிக்கிறாரு? அமெரிக்கா இஸ்ரேலுடைய வருடியாக போய் நின்று இருக்கிறாரு. ஸோ அதனால அவருக்கு பிரச்சனை கிடையாது. நீ இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்த்தாதானே உன்னை கொலை செய்வான், நீ பணிஞ்சிருக்கிறே இல்ல, உனக்கு அது கிடையாது. ஆனால் ஹமாஸ் அப்படி கிடையாது. போராடினால்தான் இங்க தீர்வு என்ற அடிப்படையில் தான் ஹமாஸுடைய தலைவர்கள் எல்லாமே நீங்க போராடிட்டு இருக்கிறாங்க. அவருடைய இழப்பு என்பது அவர்களுக்கு அது பெரிது கிடையாது, அவர்களுக்கு அது சுவனம். இன்னும் கூடுதலா சொல்றேன், இஸ்மாயில் ஹனியாவுடைய குடும்பம் கடந்த மாதம் எத்தனை நபர்கள் இறந்தாங்க தெரியுமா? குடும்பத்தை சார்ந்தவர்கள் இருபத்தைந்து நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இவருக்கு கிட்டத்தட்ட பத்து பதினைந்து குழந்தைகள் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதுல கிட்டத்தட்ட மூன்று மகன்கள், மூன்று பேர குழந்தைகளை கடந்த மாதம் இந்த இஸ்ரேல் போட்ட ஏர் ஏர்ஸ்ட்ரைக் வெடிகுண்டுல இறந்திருக்கிறாங்க செய்தி. அப்ப ஒட்டுமொத்த குடும்பத்தை இழந்துட்டார். இனி இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து பணத்திற்காகவா இருக்கிறாரு, இல்ல சுக சுகபோகத்துக்காக வாழ்றாரா? எதற்காக இஸ்மாயில் ஹனியா போன்ற தலைவர்கள் வாழ்றாங்க? ஷஹீதுக்காக, இந்த மண்ணுடைய விடுதலைக்காக. அந்த விடுதலையில் நமது பேரும் பொறிக்கப்பட வேண்டும் நாளை மறுமையில இறைவன் அதற்கான சோனத்தை கொடுப்பாங்கிற நம்பிக்கையில. சோ இன்னைக்கு தலைவர்களுக்கு பஞ்சம் கிடையாது. சோ இஸ்மாயில் ஹனியாவை கொன்னுட்டோம் அப்படின்னு இந்த இஸ்ரேலுடைய குஞ்சுகள்லாம் கூக்காரமிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அது முட்டாள்தனம். நீ அடுத்த தலைவர் இருக்கிறாங்க, அடுத்த கட்ட பல தலைவர்களை நான் சொல்லிக்கொண்டே போக முடியும். உதாரணத்துக்கு அபு ஜர்ரி அவர் என்று சொல்லக்கூடிய தலைவர், அதே மாதிரி உசாமா ஹம்தன் இருக்கிறாரு, அபு உபைதா மிகப்பெரிய பேச்சாளர், செய்தி தொடர்பாளர் அவரு இருக்கிறாரு. அதற்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா யஹியா சின்வர் போன்ற பல கட்ட தலைவர்கள் அடுத்தடுத்த இதை வழிநடத்தக்கூடிய இடத்துல தலை தயாரான சூழல் இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு தலைவர்களை நீங்கள் கொண்டாலும் அந்த தலைவர்களை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு புதிய சமூகம், புதிய இளைஞர்கள் எழுச்சியாக ஒரு தலைவனாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஹமாஸுடைய அந்த படையில அதிகமாக இருக்கு. ஸோ ஹமாஸ் இதுக்கு சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய இந்த கொலை விஷயத்துல இஸ்மாயில் ஹனியாவை கொன்னுட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, அடுத்தடுத்த தலைவர்கள் இருக்கிறோம், நாங்கள் எந்த விதத்திலும் இந்த போரை விட்டு கொடுக்காம நாங்கள் மீண்டும் தைரியமாக போர் செய்வோம் சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவரும் ஒரு கண்டனத்தை கொடுத்திருக்கிறாரு. அதே போன்று ஈரான் இன்னைக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. ஈரானுடைய படை தளபதிகள், ஜெனரல்கள், முக்கிய இராணுவ தளபதிகள், விண்வெளி விண்வெளி விண்வெளித்துறை சார்ந்த தலைவர்கள், இவர்கள் எல்லாம் என்ன என்ன செஞ்சிருக்காங்கன்னா உடனடியாக உச்சபட்ச பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி அவருடைய இல்லத்துல வந்து ஒன்றாக கூடி பல் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுல என்ன சொல்றாங்கன்னா, எங்களது விருந்தாளியை நீ கொலை செஞ்சு ரத்தம் சிந்த வச்சுட்ட, ஸோ இதற்கு பதிலடி நாங்கள் நேரடியாகவே களத்துல கொடுக்க தயாரா இருக்கோம், எதிர்பார்த்து கொண்டு உன்னது அழிவு காலம் நெருங்கி விட்டதுன்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. அந்த எச்சரிக்கை செய்திக்குள்ள முக்கியமான இஸ்ரேலுடைய தலைவர்கள் கூட குறிவைக்க வைத்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது போர் வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கூற்றா இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு இதே இழப்பு இஸ்மாயில் ஹனியாவை உண்மையா சொல்றேன், இழந்து வாழக்கூடிய சமயத்துல நமது மனம் அவ்வளவு கணக்கிறது. ஒரு நல்ல தலைவரை இழந்துட்டோம், ஒரு நல்ல வழிகாட்டியை இழந்துட்டோம், அவரை போன்ற ஒரு ஆற்றல் மிக்கவர் இல்லை, பொலிட் பீரோவில் அவ்வளவு ஆக்கப்பூர்வமா செயல்பட்டாரு, அவரை நாம் ஒரு பத்தாண்டுகளாக பார்த்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமாக உள்ளம் கலங்குகிறது, மனம் வெதும்புகிறது. நிச்சயமாக அவருக்கு அல்லாஹ் உயர்ந்த சோனத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம் சொல்லிக்கின்றோம். மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய ஒரு தலைவரும் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார். ஹிஸ்புல்லாவுடைய ஒரு முன்னாள் மூத்த இராணுவ தளபதி, சொல்லப்போனா ஹசன் நஸ்ருல்லாவுடைய ஆலோசகராக இருக்கக்கூடியவர், இவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பேரூத்துல, லெபனானுடைய தலைநகரம் பேரூத்துல வச்சு இவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் கூட பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபவூத் ஜுஹர், ஃபவூத் ஜுஹர் என்று சொல்லக்கூடியவர். ஸோ இன்னைக்கு ஃபவூத் ஜுஹர் மற்றும் இஸ்மாயில் ஹனியா, இங்கு ஹிஸ்புல்லா தரப்பு லெபனான் தரப்புல இருந்து பெரிய இழப்பு, இங்கிட்டு ஹமாஸ் தரப்புல இருந்து காசா தரப்புல இருந்து பெரும் இழப்பு. ஸோ அந்த இரண்டு இழப்புகளுக்கு பதிலடி என்பது நிச்சயமாக இந்த வரக்கூடிய காரங்க காலங்கள்ல வாரங்கள்ல இஸ்ரேலை நோக்கி பயங்கரமா இருக்கும். ஸோ அதன் முதல் கட்டமாகவே ஹிஸ்புல்லா என்ன பண்ணியிருக்குன்னா ஹைஃபா துறைமுகத்தை நோக்கி இன்றைய தேதியில ஒரு பத்து நடவடிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது டெல்லவியோ தான் குறி வச்சுச்சு. ஸோ அதை தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு ஹைஃபாவை நோக்கி ஒரு தாக்குதல் நடத்தி இருக்குது. பதில் தாக்குதலாக இஸ்ரேல் நடத்தாம அமெரிக்காவுடைய ஒரு போர் கப்பல், இந்த போர் கப்பலை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு போர் வீரர்களோடு, அதாவது ப கடற்படை வீரர்களோடு இந்த போர்க்கப்பல் என்பது ஹிஸ்புல்லாவுடைய லெபனானுடைய கடல் எல்லை ஓரமாக இன்னைக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இன்னைக்கு இஸ்ரேல் அமெரிக்காவுடைய உதவியோட பல விஷயங்களை, பல பாதகமான செயல்களை ஈடுபடுத்த தயாரா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் கூடுதலா பார்க்க முடியுது. அடுத்து நான் குறிப்பிட்டு சொல்லணும், இஸ்மாயில் ஹனியா கடந்து வந்த பாதையை பத்தி இங்க நம்ம பேசணும். இஸ்மாயில் ஹனியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அவர் பிறக்கிறாரு. அன்றைய காலகட்டங்கள்ல எகிப்துல இஸ்ரேல் வந்து சில இடங்களை பிடிச்சு வச்சிருந்துச்சு. அப்படி பிடிச்ச ஒரு இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா அல் ஷாதி என்று சொல்லக்கூடிய அகதிகள் முகாம். இந்த முகாம்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இஸ்மாயில் ஹனியா பிறக்கிறாரு.
அதுக்கப்புறம் பிஏ இளங்கலை பட்டம் படிப்பு முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அவர் வந்து பிறந்த பின்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வந்து அவர் அரபு சம்பந்தமான இலக்கியம் சம்பந்தமான விஷயங்களை படிக்கிறாரு. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து அவருக்கு வந்து சில பதவிகள் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து இவரை ஹமாஸுடைய அலுவலகம் இருக்குல்ல, அதோடைய தலைவராக மாறுறாரு. ஸோ ரெண்டாயிரத்தி ஏழுல தான் எலெக்ஷன் நடக்குது. உங்களுக்கு தெரியும், காசாவுடைய அந்த சட்டமன்ற எலெக்ஷன் நடக்குது. ஸோ இந்த எலெக்ஷன்ல ஹமாஸ் பெருவாரியான அளவுல வெற்றி பெறுது. வெற்றி பெற்ற பின்னாடி இஸ்மாயில் ஹனியாவை ஹமாஸுடைய தலைவர், அரசியல் பிரிவு தலைவராக முன்னிறுத்த ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த சமயத்துல மஹமூத் அப்பாஸ் என்ன பண்றாரு, இவரை வீழ்த்துவதற்கான பல்வேறு வேலைகளை சொல்றாரு. அதே மாதிரி வீழ்த்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி ஏழுல ஃபத்தஹுக்கும் ஹமாஸுக்கும் மத்தியில சில சண்டைகள் ஏற்படுது. அதுல பல தகராறுகள், சில நபர்கள் இறந்ததான செய்திகளும் அப்ப நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு வழியா இஸ்மாயில் ஹனியா வந்து ஹமாஸுடைய தலைவராக மாறுறாரு. மாறி அதுல பயணிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அவர் அந்த பதவியில் இருக்கிறாரு. ஸோ அவர் ரெண்டாயிரத்தி பதினே பதினேழுல பதவியில இறங்கின பின்னாடி ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவராக வந்து இஸ்மாயில் ஹனியாவை போடுறாங்க. ஹமாஸுடைய தலைவராக யாரை போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா யஹ்யா சின்வரை போடுறாங்க. அதே போல இவர் வந்து அந்த அரசியல் பிரிவு தலைவராக வந்த பின்னாடி அரசியல் பிரிவு தலைவர் ஆல்ரெடி இருந்த காலிது மிஷன் அந்த பதவியிலிருந்து இறங்கிடுறாரு. ஸோ இஸ்மாயில் ஹனியாவுக்கு அந்த பதவி கொடுக்கப்படுகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் இந்த பதவிக்கு அரசியல் பிரிவு தலைவராக வந்த பின்னாடியே இவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் அதிகமாக இருக்குங்கிறதுனால இவர் உடனடியாக தனது வீட்டை வந்து கத்தாருக்கு மாட்டிடுறாரு. கத்தாரில் தான் இவ்வளோ நாளாக ஸ்டே பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இவர் கடந்து வந்த பாதைகள்ல இவர் மேல கொலை முயற்சிகள் எப்படி எப்படி நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி மூணுல நான் சொன்ன மாதிரி ஷேக் அகமது யாசின் கொலை செய்யப்பட்டார் இஸ்ரேலுடைய படை மூலமாக ஃபஜ்ர் தொழுதுட்டு போகக்கூடிய சமயத்துல. அதுல கூட இருந்தாரு. அவருக்கு சில காயங்கள் ஏற்பட்டு இறைவனுடைய கிருபையால் அதுல இருந்து தப்பிச்சிடுறாரு. அதே போல ரெண்டாயிரத்தி ஆறுல பாத்தீங்கன்னா காசா காசா பகுதியில வந்து இஸ்மாயில் ஹனியாவுடைய கான்வேவை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதுல இவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. கூட இருந்த ஒரு நபர் வந்து இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்துடுறாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இவருடைய வீட்டை சுத்தி இரண்டு மூன்று முறை தாக்குதல் நடைபெற்றிருக்கு. அதுலயும் இறைவனுடைய கிருபையால் இவர் தப்பிச்சிடுறாரு. இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நேற்றைய தினம், அதாவது முப்பதாம் தேதி ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரான்ல வச்சு இஸ்ரேலுடைய துரோகிகள் அயோக்கியர்கள் கொலை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப நிச்சயமாக இது ஒரு கோழைத்தனமான செயல் தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானை நோக்கி சில கேள்விகளும் எழுந்து கொண்டுதான் இருக்கு. அவங்களுடைய இராணுவம் பெரிய இராணுவம், இன்னைக்கு தொழில்நுட்பத்துல உயர்ந்து கொண்டே செல்கிறார்கள். பலஸ்தீனுடைய விடுதலையில முன்னின்று செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில இது இரண்டாவது பாதுகாப்பு குறைபாடுன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தெரியும், இப்ராஹிம் ரைசி மற்றும் அமீர் அப்துல்லா உட்பட ஒரு ஒன்பது பத்து நபர்கள் வந்து அந்த பிளைட் கிராஷ்ல இறந்தாங்க. ஸோ இதற்கு வந்து பாதுகாப்பு குறைபாடு ஈரான்ட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் அதெல்லாம் அவங்க தவிர்த்துட்டாங்க. ஏன்னா ஈரான்ல இருந்து வெளியே போயிட்டு அந்த அணை கட்டுவதற்கான நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன், அதுல கலந்து கொண்டு திரும்பி வரக்கூடிய சமயத்துல வான் வழி மோசமாக இருந்தனால வளிமண்டல சில குறைபாடுகள் இருந்தனால அது நடந்துருச்சு, அது ஒரு இயற்கை பேரிடர் போல பார்க்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த மீட்பு பணி இருக்குல்ல, அதுல துரிதமாக யார் செயல்பட்டானா முழுக்க முழுக்க ஈரானுடைய ராணுவம் தான், ஐஆர்ஜிசி ராணுவம் தான் செயல்பட்டு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இந்த விஷயத்துல நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரான், அந்த தெஹ்ரான்ல ஒரு பாதுகாப்பான ஐஆர்ஜிசியுடைய ஒரு ஒரு அறையில இருந்த இஸ்மாயில் ஹனியா கொலை செய்யப்பட்டிருக்கிறாருன்னா அங்க பாதுகாப்பு குறைபாடு எந்த அளவு இருந்திருக்கு, அப்ப ஈரான்ல இன்னும் செக்யூரிட்டி டைட் பண்ணல அப்படிங்கிற ஒரு அச்சம் இருந்து கொண்டுதானே இருக்கு. ஸோ அப்போ நிச்சயமாக இது தீர்க்கப்படக்கூடிய ஒரு வேலையா இருக்கு. குறிப்பாக பெஜெஸ்கியா தலைவராக இன்னைக்கு வந்த பின்னாடி இது ஒரு மெத்தன போக்கோட செயல்பட்டுட்டாங்களா அப்படிங்கிற கேள்விகளும் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் வருகிறது. அடுத்த கட்டமாக இன்னைக்கு காசா மற்றும் மேற்கு கரை போன்ற இடங்கள்ல மக்கள் எல்லாமே அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய கோபங்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்மாயில் ஹனியா என்ற முக்கிய தலைவரை கொலை செஞ்சனால இன்னைக்கு இஸ்ரேல் மேல உடனடியாக பெரிய தாக்குதல் ஏற்படுத்தணுங்கிற ஒரு மோட்டிவ்ல அங்க இருக்கக்கூடிய அல் குட்ஸ் பிரிகேட்ரு, அதே மாதிரி அபு ஜிண்டால் ஆகட்டும், இந்த பக்கம் பலஸ்தீன விடுதலை ஜிஹாத் அமைப்புகள் போன்ற அமைப்புகள் எல்லாமே மிகவும் கோபமாக உக்கிரமாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோபத்தின் வெளிப்பாடு இனி எப்படி நிகழப்போகுது, எப்படி வந்து இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து பொறுத்து இருந்து தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. மேலும் நான் ஹிஸ்புல்லாவுடைய அந்த மூத்த ராணுவ தளபதி கொலை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னேன்ல, அவருடைய பேரு ஃபத்தஹு ஜொஹர் என்று சொன்னேன். ஸோ இவரை பத்தி அமெரிக்கா சில தகவல்களை கொடுக்குது. என்ன சொல்லுதுன்னா, ஏன் கொலை செஞ்சேன்னு சொல்லுது, அதுக்குரிய காரணம் சொல்லுது, இஸ்ரேல் ஏன் கொலை செஞ்சுச்சுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இவர் அமெரிக்காவுடைய சில பேஸ் நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இதுல கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒரு நபர்கள் கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கோலன் ஹைலைட்ஸ்ல இருக்கக்கூடிய மஸ்ஜித் அல் சம்ஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்த ஒரு ஃபுட்பால் மைதானத்துல ஹிஸ்புல்லா வந்து ராக்கெட் வீசி அங்க இருக்கக்கூடிய பனிரெண்டு நபர்களை கொலை செஞ்சிருச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஆனா உண்மை என்னங்கிற விஷயம் உலகமே தெரிஞ்சிச்சு. என்னன்னா, இந்த இஸ்ரேலுடைய அயன்டோம்ல இருக்கக்கூடிய அந்த தாமிரா மிசைல் டிகர் ட்ரிகர் ஆகி அங்க போய் விழுந்ததெல்லாம் அந்த மக்கள் இறந்திருக்கிறாங்க. மேலும் அவர்கள் இஸ்ரேலியர்கள் கிடையாது. ஏன்னா இஸ்ரேல் சொந்தம் கொண்டாடுது, அது எங்க நாட்டு மக்கள், எங்களுடைய குடிமக்களும் சொந்தம் கொண்டாடுது. ஆனா அவர்கள் இஸ்ரேலியர்கள் கிடையாது, அவர்கள் சிரியா சிரியா நாட்டை சார்ந்த ட்ரூஸா காணப்படுறாங்க. மேலும் சில முஸ்லீம்களும் அங்க அரபு முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. ஸோ அவர்களே சொல்றாங்க, நாங்கள் இஸ்ரேலியர்கள் கிடையாது, எங்களை விட்டுருங்க, நாங்கள் தனி குடிமக்கள் அப்படின்னு சொல்லுது. மேலும் இஸ்ரேல் கொடுத்த குடியுரிமையை அது மறுத்துருச்சு. ஸோ இந்த வேலையில தான் ஹிஸ்புல்லா அடிச்சிச்சு அடிச்சிச்சு அந்த பொய்யை ஒண்ணுக்கு நூறு டைம் திருப்பி திருப்பி சொல்லுது. ஆனால் ஹிஸ்புல்லா அதை மறுத்துருது. ஸோ இந்த தாக்குதல் இருக்குல்ல, பொய்யாக சொல்லப்பட்ட இந்த தாக்குதல் ஹிஸ்புல்லா நடந்துச்சுன்னு, இதற்கு மூலக்காரணியாக இருந்தவர் தான் இந்த ஃபத்தஹு ஜுஹர் என்று சொல்லக்கூடிய நபர். ஸோ அதனால தான் இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி இன்னைக்கு வந்து பேரூத்துல வச்சு இந்த ஃபத்தஹு ஜொஹரை வந்து கொலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ இதற்கு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய ஹசன் நசருல்லா உட்பட பல தலைவர்கள் பொய்யான விஷயத்தை சொன்னது இல்லாம அதன் காரணமாக எனது மூத்த தலைவரை நீ கொலை செஞ்சிட்டியா, இனி அடுத்திருக்கு பாரு உனக்கு மரண அப்படின்னு சொல்லக்கூடிய கோபத்துல இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசருல்லா இருக்கிறார். அப்ப ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் கோபத்துல இருக்குது, ஈரானுடைய ஐஆர்ஜிசி ஒரு பக்கம் கோபத்துல இருக்குது, இன்னொரு பக்கம் ஹமாஸ் தனது தலைவரை இழந்துட்டோங்கிற கோபத்துல இருக்கு. அப்ப மூன்று அமைப்புகள், மூன்று நாடுகளும் சேர்ந்து இன்னைக்கு பெரிய ஒரு விஷயத்தை செய்ய காத்திருக்கிறாங்க. குறிப்பாக இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுல இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேலையிலேயே ஒரு புதிய ஈரானுடைய அமைப்பு, இந்த அமைப்புடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல் நுசாமா. இந்த அல் நுசாமா என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய புதிய அமைப்பு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவோடு நாங்கள் விரைவில் சேர தயாரா இருக்கோம், ஹிஸ்புல்லாவோடு சேர்ந்து இஸ்ரேலை தாக்குவதற்கு தயாரா இருக்கோம்னு சொல்லக்கூடிய அறிவி அறிவிப்பையும் முன் வச்சிருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இந்த போர் முனை என்பது இஸ்ரேலே இறுதியாக அழித்து விட்டு தான் நிறுத்தப்படும் அப்படிங்கிற அளவுக்கு தான் உச்சகட்டமா போயிட்டு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்து இந்தியாவை குறித்த ஒரு செய்தியை நம்ம இங்க பார்த்துருவோம். வயநாடு சம்பவம் தான். நேற்று வந்து நம்ம சொல்லிட்டே இருந்தோம் ஐம்பது நபர் நூறு நபர்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு நபர்களை கடந்து இறப்பு வீதம் என்பது போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் தோண்ட தோண்ட பல்வேறு இடங்கள்ல பிணங்கள் பிண குவியல்களாக கிடைச்சிட்டே இருக்குது. குறிப்பாக இதுல வந்து நம்ம மத நல்லிணக்கம் என்ற பல விஷயங்களை பார்க்கணும். இதுல பாத்தீங்கன்னா முஸ்லீம்களுடைய பல அமைப்புகளை உள்ள இறங்கி நீங்க வேலை செய்யறாங்க. குறிப்பாக எஸ்டிபி என்று சொல்லக்கூடிய Social Democratic Party of India என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இயக்க கட்சி, அந்த கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் அயராது பாடுபட்டு அந்த மக்களை மீட்டு கொண்டு வருகிறார்கள், பல்வேறு உதவிகளை செய்யறாங்க. ஸோ விருப்பப்பட்ட நபர்கள் எல்லாமே அந்த இடத்திற்கு போங்க. நமது முழுமையான பணியை சேவையை மனப்பூர்வமாக அந்த மக்களுக்காக செய்ய நம்ம வந்து காத்திருக்கணும், அதற்காக சேவை செய்யணும். ஸோ முடிந்தால் எஸ்டிபிஐ சகோதரர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பணிகள் என்ன ஏதுன்னு லோக்கலில் இருக்கனாலும் தெரியும், அவர்களோடு சேர்ந்து இந்த மீட்பு பணியில நாமளும் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வேலையை செய்யணும். அதற்கான கூலி இன்ஷா அல்லாஹ் மறுமையில இரட்டிப்பாக கொடுக்கப்படும் நம்ம நம்பணும். மேலும் அங்கே வந்து இடிந்ததுல ஒரு இமாம் இறந்ததான செய்தி நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த இமாம் முன்னாடி நாள் தான், புண்ணா கடந்த ஜும்மால தான் சொல்லியிருக்கிறாரு, இப்படி வந்து இங்கே பேரிடர் சூழல் இருக்கு, மழை வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கு, அதனால மக்கள்லாம் பாதுகாப்பான இடத்துல இருங்கன்னு பயான் சொன்ன நபரே அதே அந்த நிலச்சரிவுல அந்த பள்ளியோடு அவரும் ஓடி இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் அவர் ஒஃபாத்தான மாதிரி ஒரு செய்தி வந்திருக்குது. இன்னும் அது உறுதி செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு தெரியல, ஆனா சோசியல் மீடியா அதிகமாக பரவக்கூடிய செய்தியா இருக்கு. மற்றொரு பக்கம் அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல ப பள்ளிவாசல்களை வந்து மருத்துவமனையாக மாற்றி அங்கு அடிபட்டவர்கள், காயமுற்றவர்கள், மீட்கப்படக்கூடியவர்களுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இறப்பு வீதம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இறைவன் அதிகமான பிரார்த்தனை செய்வோம். மீதம் இருக்கக்கூடிய நபர்களாச்சு உயிரோடு பிழைக்க வேண்டும். இறந்த நபர்களுடைய குடும்பங்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கான ஆறுதல் செய்தியும் உதவிகளையும் தொடர்ந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதா நமது தாழ்மையான வேண்டுகோளாக காணப்படுகிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.